செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது புயலானது தீவிரமடைந்து கொண்டிருக்க தமிழகத்தில் பரவலானவும் மிக தீவிரமான மழைப்பொழிவானது தொடர்ந்து பல மாவட்டங்களில் தினமும் பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களில் விடுமுறையும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தே செமஸ்டர் தேர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அந்த அளவிற்கு மழையின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் தேங்குற அளவுக்கு மழை பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டே இருக்கிறது. தினசரியும் அந்த தொடர் மழை. இதனால் இந்த விடுமுறையானது நாளைக்கும் தொடரக்கூடும். நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையானது தொடர்ந்து இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பார்க்கப்படுகிறது. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களில் தீவிரமான மழை பொழிவு இன்றும் நாளையும் பெய்ய போகிறது, அதனால் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் கொடுத்து வைங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இன்றைக்கி நிறைய மாவட்டம் லீவ் விடுவாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவிச்சிருந்தார்கள். அதே போன்று நாளையும் வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை விடுவார்கள். என்னென்ன மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா மழை பொழிவு இங்கே தான் வந்து கொஞ்சம் இருந்துகிட்ருக்கு. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழையானது இருந்து கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து மஞ்சள் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது இருக்கிறது என்பதனை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிவானது தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த இப்போ நான் சொன்ன இருபது மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்தந்த மாவட்டத்தில் எந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கலெக்டர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலைலக்குள்ளே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டுருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மேலும் செமஸ்டர் தேர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக வந்து தொடர்ந்து ரத்தாகி கொண்டிருக்கிறது. அது வேறு தேதியில் வந்து அப்படியே மாற்றி வைப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சூழல் தான். மேலும் இதனை தொடர்ந்து மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில்னும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். மேலும் தொடர் கனமழை காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. இந்த கனமழையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மழையில் நனையாமல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கு ஒரு சில மாவட்டங்கள்லாம் மழையே பெஞ்சாலும் பள்ளி வைக்கிறாங்க. ஸோ சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்கப்பா. அதுதான் நம்மளுடைய ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கப்புறம் தான் வந்து படிப்பு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்யூச்சர். ஓகேங்களா? ஸோ அதை தான் முதல்ல பார்க்கணும். பெற்றோர்களும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகும். அவர்களுக்கு ஏற்றாற்போல் வந்து பார்த்திங்கன்னா இருங்க. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.